Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நமது வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் ஆவணி மாத பலன்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரி பலத்தை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் நம்ம அடுத்தது என்ன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான பலம், பலவீனம், நல்லது கெட்டது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் மே மாதத்திலிருந்து ராசியிலே குரு சஞ்சாரம் செய்கிறார். அதனால் ஏற்கனவே குரு பார்வை உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அப்போ நல்லது நடந்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அதுவும் இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுவும் ஆட்சி ஆட்சியாக இருக்க போகிறார். அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ராசிக்கு தகுந்தாற் போல், அதாவது உங்களுடைய மனதிற்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்தே தீரும். அதுவும் மூணாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்வது சகோதர வழியில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஒற்றுமை உங்களுக்கு வளர்க்கும். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி சகோதர வழியில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் முடிவுக்கு வரும். இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, ஒரு கொடுக்கல் வாங்கலோ, இல்லை பணம் சார்ந்தது, இல்லை தொழில் ரீதியான ஒரு விஷயங்களோ, ஒரு தடங்கல்கள் எது இருந்தாலும் சகோதர வழியில் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நல்லது நடக்கும் மாதமாக வரப்போகிறது. அதே போல் தைரியம், தைரியசானங்கிறது மூணாம் இடம் தான். அப்போ தைரியம் உங்களுக்கு கூட போகிறது. ஏன்னா சூரியன் வந்து சுபத்துவம் இல்லாமல் கிரகமாக இருந்தாலும் சொந்த வீட்டில் ஆட்சியாக அமைய அமைய போகிறதால உங்களுக்கு தைரியம் ஜாஸ்தியாகும். இதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் தயக்கத்துடன் செயல்பட்டு செயல் செயல்பட்டுருப்பீங்க. இல்லைன்னா சில விஷயங்கள் கொஞ்சம் அரைகுறையாக நடந்திருக்கும். அந்த அரைகுறையாக நடந்த விஷயம் எல்லாமே இப்போ பூர்த்தியாகும். அதுக்கு காரணம் என்னென்னா உங்களோட தைரியம் தான். அப்போ உங்கள் மன வலிமை உங்களுக்கு அதிகம் வலுப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆவணி மாதத்தில். அதே போல் குடும்பம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா உங்கள் ரெண்டு குடைவன் சந்திரன் தான். அப்போ ரெண்டு குடைவன் சந்திரன்றங்கிறதாலே உங்களுக்கு அப்போ குருவோட சந்திரன் சேர்றது உங்களுக்கு ஒரு அற்புதமான பலம் அப்படி அப்படி சொல்லலாம். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு மிதுன ராசியில் குரு இருக்காரு, சந்திரனும் மனோகரன் சந்திரன் அங்கே இருக்கிறதால இது நம்ம குருவோட சந்திரன் சேர்றது யோகம் சொல்லலாம், குரு சந்திர யோகம் சொல்லலாம். ரெண்டு கிரகமும் சுபத்துமா ஏழாம் இடத்தை பார்க்கறதால, அது குரு தான் விட்டு தானே பார்க்கறதால இன்னும் உங்களுக்கு பலமையா ஒரு பல முயற்சிகள் உங்களுக்கு இன்னும் வலுவை சேர்க்கக்கூடிய நிகழ்ச்சியாக தான் வரப்போகிறது. அதுவும் ஏழாம் இடத்தை ஏழாம் இடங்கிறது கலசர ஸ்தானம். அப்போ முக்கியமாக பார்க்க பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கலசரம். அப்போ கலசரம் சிறப்பாக இல்லா இல்லாமல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது முதல் முதல் திருமணம் சிறப்பு இல்லாமல் மறு திருமணம் செய்வ செய்வதோடு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த தன்மை உங்களுக்கு வலுப்பெறப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு முதல் திருமணம் சிறப்பு இல்லாமல் இரட்டை திரு ரெண்டாவது திருமணம் கை கொடுக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது. அதை கண்டிப்பாக சொல்லலாம். அதுமாதிரி கலசரம் கலசரம் என்று சொல்லப்படுகின்ற ஏழாம் இடத்தை கலசரக்காரகனை நேருக்கு நேராக பார்க்கறதால உங்களுக்கு இதற்கு முன்னாடி இருந்த கலசர விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை கலசர தோஷம் சிறப்பாக ஒரு ஜாதகத்தில் கலசர தோஷம் இருந்துச்சு, அதனால் சிறப்பான ஒரு மனைவி அமையலை, பொண்ணு சரியான வரன் அமையலை, சரியான எங்களுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு அமைய மாட்டேங்குது, படிப்போ கல்வியோ எந்த ஒரு விஷயமோ குடும்பத்துக்கு ஒரு ஒற்றுமையோ இல்லாத தன்மை இருக்கிறது அப்படின்னு அப்படிங்கிற பட்ச பார்க்குற பட்சத்தில் உங்களுக்கு பொருத்தமான மனைவி, அதாவது பொருத்தமான வரன் அமைய போகிறது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு பொருத்தமான மனைவி, மனதிற்கு ஏற்றாற் போல மனைவி அமையிறதோ இல்லை கணவன் அமையிறதோ உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அமைய போகிறது. கண்டிப்பாக இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதற்கு முன்னாடி என்னென்ன தடை இருந்துச்சோ அது எல்லாமே நூறு சதவீதம் நீங்கி உங்களுக்கு மனம் மனத்துக்கு தகுந்தாற் போல் அந்த வேலைகள் நடக்க ஆரம்பிக்க போகிறது. அதை நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அதே போல் குடும்பஸ்தானம் சிறப்பு இல்லைன்னா குடும்பஸ்தானத்தில் சிறப்பாக இருக்கும். இல்லை ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருந்துச்சு, இல்லை பிரிஞ்சு வாழ்ந்த ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, இல்லை பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை எல்லாமே பார்க்கலாம். அதே மாதிரி குடும்ப ரீதியான உறவில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்திரசானம் இல்லாதவர்களுக்கு, மிதுனராசிக்காரங்களாக இருக்க பட்சத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது, இல்லை இப்போ ஒரு வருஷம் ஆகுது, நம்ம சொல்லுவோம் பெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆனாவே குழந்தை எதிர்பார்ப்பாங்க வீட்டில் உள்ள குடும்பத்தை குடும்பத்தை உள்ளவங்களுக்கு. அந்த மாதிரி அப்போ அந்த மாதிரி திருமணம் அதாவது புத்திரஸ்தானம் தடையாக இருக்கவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அந்த தடையும் நீங்கி உங்களுக்கு புத்திரஸ்தானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா புத்திரகாரனே குரு உங்களுக்கு சாதகமான வீட்டில் இருக்கார், உங்கள் ராசியில இருந்து உன்னை ஒரு சுபத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல் சுகஸ்தானம் நல்லா இருக்குது, நாலாம் இடம் சுபமாக இருக்குது. ஏன்னா மூணில் ஏற்கனவே சூரியன் கூட கேது சேர்ந்து கேது சேர்ந்திருக்காரு, செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்காரு. சூரியன் செவ்வாய் கேது சேர்க்கைங்கிறது ஒரு அற்புதமான பலம் தான். ஏன்னா கேதுங்கிறது ஞானக்காரகன், உங்களுக்கு அறிவு கூட்ட போகிறார். அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி சகோதர வழி உறவுல எந்தெந்த பிரச்சனை இருந்துச்சோ அது எல்லாமே உங்களுடைய அறிவால் திறமையால் நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. தைரியம் ப்ளஸ் தைரியம் அந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு மூன்றாம் இடம் சுபத்துமா இருக்குது, நாலாம் இடமும் சூப்பராக நல்லா தான் இருக்குது. ஏன்னா நாலாம் நாலு கூட புதன் பலமாக இருக்கும், பலமாக இருக்கார். அப்போ உங்களுக்கு தாய் சாணம் உங்களால் தாய்க்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். இதுக்கு முன்னாடி தாய்க்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சு, பிரச்சனை இருந்துச்சா அதெல்லாம் இப்போ முடிவுக்கு வந்துடும். ஒரு நீண்ட ஒரு ஒரு படுக்கை படுத்திருந்தாங்க, நீண்ட காலமாக ஒரு படுக்கையாக இருந்தாங்க, ஒரு மருத்துவ செலவு பண்ணிகிட்டே இருந்தோம் பண்ணிகிட்டு இருந்தீங்க உங்கள் தாய்க்கு ஒரு அதிக செலவாகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இப்போ அகலும், அந்த செலவு எல்லாமே இப்போ குறையும். அதுமாதிரி அஞ்சாம் இடம் பலமாக இருக்குது. ஏன்னா அஞ்சு இடம் சுக்கிரன் ஆட்சி தான். அப்போ பூர்வீகம் பலமாக இருக்குது உங்களுக்கு. பூர்வீகம்னா தாத்தா பாட்டி சம்பாரிச்சவை, முன்னோர்களுடைய சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து, இருக்கிற பணம், பொன் பொருள் எல்லாமே உங்களுக்கு பலம். ஏன்னா அஞ்சு குடும்பம் சுபத்துவமாக இருக்கார், அஞ்சு குடும்பம் ஆட்சியாக இருக்கார். அப்போ அதனால் பூர்வீக சாணம் பலமாக இருக்குது, புத்திர சாணம் பலமாக இருக்குது, மாதள சாணங்கிறது பலமாக தான் இருக்குது.
யார் யார் இது?
அப்போ உங்களுடைய ஜா உங்களோட ராசிக்கு பூர்வ புண்ணிய சாணம் நல் நல்லா இருக்குங்கிறதால பூர்வீகத்தில் வச்சு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ தீர்வு கிடைக்கும். இல்லை தாத்தா பாட்டி உடம்புல ஆரோக்கியம் குறைவாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ நல்லா நிவர்த்தி அடையும். இல்லை அண்ணன் தம்பி கொள்கிற, அவங்க சித்தப்பா பெரியப்பா கொள்கிற ஏதாச்சும் பிரச்சனை பூர்வீக சார்ந்த நீண்ட கால பிரச்சனை இருந்துச்சு, இல்லை நீண்ட காலமாக அந்த ஒரு ஒரு செலவு, அதாவது ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, அந்த ஒரு பிரச்சனை சொத்து பிரச்சனை தீராமல் அந்த நீண்ட கால பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னால் அந்த பிரச்சனை எல்லாமே இப்போ முடிவுக்கு வரும். அப்போ பூர்வீகம் சார்ந்தது தாத்தா பாட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் அறகுறையாக இருந்துச்சு, இல்லை பிரச்சனையாக இருந்துச்சு, தடங்களாக இருந்துச்சு, தேங்கலாக இருந்துச்சுன்னு சொன்னாலும், இல்லை பூர்வீகத்தை விட்டு நீங்கள் தள்ளி வெளியில் போய் தங்கி இருந்தாலும் இப்போ இதுக்கப்புறம் பூர்வீகத்தில் வரலான்னு இருக்கோம், எங்களுக்கு வேலை அங்கே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் சொந்த ஊருக்கு வரலான்னு இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த சொந்த ஊருக்கு வரதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக உண்டு. பூர்வீகத்தில் நீங்கள் வீடு, மனை, வாசல், வீடு கட்டுறதுக்கு, அங்கே ஒரு குடி போகிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. அப்படிங்கிற பட்சத்தில் ஆறாம் இட ஆறாம் இடத்துக்கு கூடிய செவ்வாய் வலுவாக இருக்கிறதால உங்கள் உங்களுக்கு எதிரி இருக்காது. தொழில் ரீதியான விஷயங்கள் இது முன்னாடி தொழில் சிறப்பாக இல்லை, தொழில் சிறப்பாக இருந்தாலும் போட்டி பொறாமல் இருந்துச்சு, எங்களுக்கு சூழ்ச்சியாக சில பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, வருமானம் அந்த காலி காலியாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற விஷயம் எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆகும். அப்போ எதிரிகள் விலகுவார்கள், இல்லைன்னா எதிரிகள் நண்பர்களாக நண்பர்களாக மாறுவாங்க. இது தொழில் ரீதியாக தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி. அதனால் ஆறாம் இடம் சுபத்துவங்கிறதால உங்களுக்கு வேறு அந்த தொழில் பிரச்சனையும் இது கிடையாது. கலஸ்தரம் சிறப்பாக இருக்குது, ஆயுள் பலம் நல்லா இருக்கும். ஏன்னா ஆயுள் சார்ந்த சனி ஆட்சியாக தான் உட்காந்துருக்கார். ஆயுள் ஸ்தானாதிபதி எட்டு குடிவன் சனி ஆட்சியில் இருக்கிறதால உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இதற்கப்புறம் நிவர்த்தி ஆகிடும். இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் உடலில் பிரச்சனை இருந்துச்சு, உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள், ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட விஷயம், ஏதாச்சும் சுகர் இருந்துச்சு, இல்லை மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா வேறு குடல் பிரச்சனை, அதாவது அறுவை சிகிச்சை ஏதாச்சும் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணியும் அது சிறப்பில்லாமல் இருக்குது, வலி வந்துக்கிட்டே இருக்குது, அதில் கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கேன், கொஞ்சம் செலவாகிட்டே போயிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இப்போ அகன்றோம், அதெல்லாம் முடிவுக்கு வந்துடும். அப்போ உங்களுக்கு ஆயுள் பலமும் சிறப்பாக இருக்குது. அப்போ சுகஸ்தானம் தொழில் ஸ்தானங்கிறது ஒன்பதாம் இடம் சுபத்துவமாக தான் இருக்குது. அப்போ தொழிலில் நீங்கள் எந்த மாதிரி தொழிலும் பண்ணலாம். இரும்பு சார்ந்த தொழிலோ, இல்லை ஜவுளி ஜவுளி கடை அப்படி டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயம் செய்கிறதோ, இல்லை அந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது. ஏன்னா ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதுன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட கிரகமே குருவே உங்களுக்கு சாதகமான வீட்டில் இருக்கிறதால அதிக பணம் போட்டு ஒரு வட்டிக்கு விடுற தொழில் பண்ணுறவங்க, இல்லை வட்டி கடை வச்சு நடத்துகிறவங்க, இல்லை அடகு கடை வச்சு நடத்துகிறவங்க, அந்த மாதிரி வேலை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதிக லாபம் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி பொருளாதாரம் அதிகம் போட்டு செய்கிற வேலைகளில் உங்களுக்கு சிறப்பு சுபத்துவமும் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதுமாதிரி லாபஸ்தானம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. லாபஸ்தானாதிபதியே பலமாக உட்காந்துருக்காரு. ஏன்னா செவ்வாய் பலமாக இருக்குங்கிறதால உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். வரைய ஸ்தானத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துலேயே சுக்கிரன் ஆட்சிங்கிறதால உங்களுக்கு சுபத்துவம் அப்படின்னா சுப விரயம் நடக்கிறது வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு வீண் செலவுக்கு வழியே கிடையாது, நல்ல செலவு தான். இப்போ போட்டால் இப்போ பத்து ரூபா போட்டால் பின்னாடி ஒரு நூறுரூவா கிடைக்கும். அந்த மாதிரி எங்கே பணம் போட்டாலும் சரி, பேங்க்லேயோ இல்லை ஒரு ஒரு வெளியிலையோ உள்ள சொந்தக்காரங்கிட்டயோ வேறு யார்ட்டையும் கொடு கொடுத்து உதவுறதோ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னு சொன்னால் பின்னாடி அது உங்களுக்கு ரெட்டிப்பு லாபமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பன்னெண்டாம் இடமும் சுபத்துவம் உங்களுக்கு முக்கியமான இடம் எல்லாமே சுபத்துவமாக இருக்குங்கிறதால பெருசாக நஷ்டம், கஷ்டம், வீண் செலவு, வீண் விரயம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இதற்கு முன்னாடி உள்ள பிரச்சனைகள் அத்தனையும் இப்போ உங்களுக்கு அகலும், அதில் தீர்வு கிடைக்கும் அப்படி அர்த்தம். அப்போ இதற்கப்புறம் நீங்கள் மன துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். செயல்பட்டு உங்களுக்கு உண்டான பூர்த்தி என்னென்ன தேவை அரைகுறையாக இருக்கோ அதெல்லாம் பூர்த்தி அடைவீர்கள். அப்போ மனம் வசிக மனம் முகம் எல்லாமே சிறந்த பொலிவு பெறும். சரிங்களா? அதனால் இப்போ வந்து இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு சுபத்துவமான மாதமாக கருதப்படுகின்றது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசிக்குறான பலனை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.